கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏப்ரல் 14லிருந்து ஜூலை 1 வரைக்கும் பணப்புழக்கம் சீராக இருக்கும். புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். வெற்றி புன்னகையோட புதுவாழ்வு அமைய பெறுவீங்க. விருந்து விழா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி போயிட்டு வருவீங்க. குருவோட பார்வை பலத்தால் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். புதிய வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புண்டு. சிலர் வசதியான வீட்டுக்கு குடிபுகுவீங்க. பணியாளர்கள் கடந்த காலத்தை விட முன்னேற்றம் காண்பீங்க. பணிச்சுமையை சந்தித்தாலும் அதற்கான பலன் இருக்கும். வழக்கமான சம்பள உயர்வு, சலுகை கிடைக்கிறதுல தடை இருக்காது. தொழில் வியாபாரத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய தொழிலில் அனுகூலம் உண்டாகும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தம் பெற சற்று முயற்சி எடுக்க வேண்டியது இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. விவசாயிகள் உழைப்புக்கு ஏற்றவாறு பலன் கிடைக்க பெறுவாங்க. பெண்களுக்கு பிள்ளைகள் வெளியில சந்தோஷம் கிடைக்கும். ஆகஸ்ட் 1லிருந்து ஜனவரி 31 வரைக்கும் குருபலத்தால் மனதில் துணிச்சல் பிறக்கும். வருமானம் அதிகரிக்கும். பெண்களால் நன்மை உண்டாகும். முயற்சியில் இருந்த தடை விலகும். ஆடம்பர வசதி மேம்படும். கணவன் மனைவி இடையே அன்பு பெருகும். உறவினரால் உதவி கிடைக்கும். தடைப்பட்ட திருமணம் நடந்தேறும். குழந்தை பாக்கியம் உண்டு. புதிய வாகனம் வாங்கலாம். பணியாளர்கள் திறமையை வெளிப்படுத்தி முன்னேறுவாங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் படிப்படியாக உயரும். கூட்டாளிகளிடையே ஒற்றுமை மேம்படும். அரசு உதவி கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தம் கிடைக்க பெறுவாங்க. அரசியல்வாதிகள் மேம்பாடு அடைவாங்க. மாணவர்களுக்கு தேக்க நிலை மாறி வளர்ச்சி இருக்கு. சிலருக்கு வெளிநாட்டில் படிக்கிற வாய்ப்பு கிடைக்கும். விவசாயிகள் நவீன இயந்திரம் மூலம் பணியை மேம்படுத்திக்குவாங்க. புதிய சொத்து வாங்கலாம். பெண்கள் குடும்பத்தாரோட நன்மதிப்பை பெறுவாங்க. உடல் நலம் சீராக இருக்கும். 2018 பிப்ரவரி 1லேருந்து ஏப்ரல் 13 வரைக்கும் குடும்பத்தில் மதிப்பு சுமாராக தான் இருக்கும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மறையும். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை கூடும். தொழில் வியாபாரத்தில் போட்டி குறுக்கிடலாம். செலவு அதிகரித்தாலும் அதை ஈடுகட்ட வர்ற வகையில் வருமானம் இருக்கும். கலைஞர்கள் சுமாரான நிலையில் இருக்குவாங்க. அரசியல்வாதிகள் அடிக்கடி பயணம் போயிட்டு வருவாங்க. மாணவர்கள் சிரத்தை எடுத்து படிக்க வேண்டியது இருக்கும். விவசாயிகளுக்கு சீரான விளைச்சல் உண்டு. குறிப்பாக நெல், சோளம் இந்த பயிர்கள் மூலமாக அதிக வருமானம் காண முடியும். பெண்கள் உறவினர் வகையில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு அம்மன் வழிபாடும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காளி அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் போடுறதும் ரொம்ப நல்லது. செல்ல வேண்டிய கோயில்னு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற பூவரசன் குப்பம் லட்சுமி நரசிம்மர் கோயில். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.